டேய் லெலினு, உங்க அப்பா சண்டை போட மாட்டாரா?
ஏய் வாயை முட்டு பாடுறா.
போலீஸ் வேலைக்கு போயிட்டா பொறப்புல அவன் என்ன என்னன்னு மறைஞ்சு போயிடுமா? பாலு, என் பொண்ணு ஸ்ட்ராங்கா இருக்கா, பிரச்சனை எனக்கு சாதகமா வரணும்.
நம்மெல்லாம் நம்ம கூட இருக்கவனே நீ கீழே நான் மேலேன்னு பார்க்கறனால தான் ஏன் ஊரே நம்மளை கீழே தள்ளி வேடிக்கை பார்க்குது.
அப்படியா? உன் பொண்ணு வளர்ந்து எவனையாச்சும் இழுத்துட்டு வந்து நிப்பாள்ல, அப்ப தெருவில் இருக்க அத்தனை பேர் காரி தூணு துப்பான்ல, அப்ப உனக்கு என் வழி புரியும். நீ போயிரு.
இன்னும் 10 தடி வந்தாலும் நீங்களாம் திருந்த மாட்டீங்கடா.
போ போ, அவனுக்கு பிரச்சனை தான் தெரியும்யா.
என்ன மயிறு கத்திட்டு இருக்க? அதான் பேச வர சொல்லியிருக்கேன்ல, ஒத்து வந்தா பார்ப்போம்.
ஒத்து வரலன்னா
கேஸ் ஏறியா?
ஆ,
நீ ஒன்றும் பயப்படாத.
பொண்ணு என் சைடில் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நான் என்ன பயப்படணும்? பேயா பூதமா என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்ப்போம்.
டேய், அது கீழே தெரு பாண்டியன் தானே?
ஆமாண்டா.
என்ன பாண்டி, படிச்சிருக்க, உத்தியோகத்தில் இருக்க, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா?
படித்ததுனால தாங்க தெரியுது, நமக்கு மேலே எவனும் கிடையாது, கீழே எவனும் கிடையாதுன்னு.
அதுக்குன்னு நீ நானும் ஒன்றாயிர முடியுமா? அதாவது எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும்.
நீங்கள் வேணால் அங்கேயே இருந்துக்கோங்க, என்னாலலாம் முடியாது.
ஏய், என்ன ஓவரா பேசிட்டு இருக்க?
என்னங்க உன் பிரச்சனை? ஊரே சேர்ந்து ஒதுக்கி வச்ச இடத்துல நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பார்க்குறீங்க. அவர் பொண்ணு என்ன விரும்புது, நான் கூப்பிட்டா வந்துடும், நான் அவ்வளோதான் கட்டுவேன்.
பேசிட்டே இருக்கேன்.
என்னடா விட்டுட்டீங்க?
செத்துட்டாரா?
அடிச்சுட்டே விட்டுருக்கலாம்ல, பாவம்டா. இருந்தாலும் எங்கள் தெருவுக்காரனுங்க கெத்து தான்டா. ஆமாம், நீங்கள் என்ன ஆளுங்க?
அடிச்சு வாயெல்லாம் வச்சிட்டோம்ல.
போடணும் போடணும், உள்ள குட்டி பண்ணோம்.
வாணா வாணா வாணா, சங்கரா கிழங்கா மத்தி நண்டு சூப்பர் நண்டு 300 ரூபா. வாணா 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 வாணா.
மத்தி எவ்வளோ?
கிலோ 160.
மீன் துள்ளுமா? என்ன துள்ளுமா?
ஏரியாவுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி துள்ள விடுறோம் பாரு.
அரச பரசலாக கேள்விப்பட்டேன், அண்ணனுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான். பொண்ணு விடுவான் பார்த்துக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நீ என்ன எங்கள் அம்மா மாதிரி பார்த்துப்பியா? நான் ஒன்று எங்கள் அப்பா அம்மா மாதிரி பார்த்துப்பேனா? டேய், ஸ்கூல்ல நான் கொடுத்த லவ் லெட்டர் தானே இது?
வண்டி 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 வண்டி.
ஏ இர்ரி, அப்படியே வீட்டுக்கு பயந்த
அண்ணன் பாத்துட்டு போறோம் போ.
ஏ வாடா.
என்ன ரவி?
அண்ணா
காலை லிட்டர் பால் கொடுமா. கடையெல்லாம் எப்படி போகுது?
நல்லா பிக்கப்ண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்படி தான் உழைக்கணும் பொழைக்கணும். எங்கள் பிளாக்லேயும் தான் இருக்குங்களே.
குசுமெல்லாம் சி பிளாக்கோட வச்சு வேற
விட்றா மச்சான். ஏய் என்னடா போகுது, பார்த்துக்கலாம்டா.
எவ்வளோ நாள்டா
என்ன பண்ணிடுவான் அவன்?
தூங்குண்டா.
இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் நம்மளை ஒன்று சேர விடுவானுங்களா?
தெரில, பார்த்துக்கலாம்.
ஒருக்கா என்னை ஏதாவது பண்ணிட்டானுங்கண்ணா.
அப்படி எவனா இருந்தா சொல்லு, கொன்னுறேன்.
சி பிளாக் நான் யோ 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 வாங்கிட்டு போ, இரு, அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிருவேன்.
தம்பி டேய், இரு இரு. ஏய் புறா அவன புடி புடி புடி.
ஏய் வாடா, அப்புறம் டேய் வாடா, அவன பேச வேண்டாம், வாடா.
பாரு தம்பி. சொன்ன உதைக்க.
நான் ஊரா மேற விடுனா விடுனா, அவளை கொன்னுறேன்.
தொழில மாத்தினா குளம் கோத்திரம்லாம் ஈஸியாக மாறிட்டு நினச்சிட்டு இருக்காங்களா? வரட்டும், பேசிக்கலாம்.
ஏய் எதுக்கு டென்ஷனாக இருக்க? அதான் பேச வர சொல்லியிருக்கல, ஓடி பேசிக்கலாம்.
என்ன நம்ம பிளாக்ல இருந்து வக்கீல கூட்டியாரன்? இது பகுத்தறிவாச்சே.
என்னடா எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா பேசலான்னு.
அப்படியா? நம்பிட்டேன்டா. டேய், நம்மலாம் ஊரோட வரவோன்னா வீடு எறியும்னா தான் ஊருக்குள்ளேயே நம்மளை ஒதுக்கி வச்சுருக்காங்க. அது தெரியாமல் உள்ளுக்குள்ளேயே அடிச்சுட்டு சாவுறீங்க. நம்மலாம் தொட்டா திட்டு பார்த்தா திட்டுன்னு ஊருக்குள்ளேயே நம்மளை ஒதுக்கி வச்சு அதுலேயும் நாலு ஜாதியை பிரித்து வச்சு நம்ம ஆளுங்களை வச்சு நம்மளே அடிக்கிறான் பாரு. அவன் தான்டா ஜீனியஸ்.
அதுக்குன்னு அப்படியே விட்டுற முடியாது.
ஏய் இர்ரா, அதெல்லாம் ஒத்து வராது. அவன் தங்கச்சி இனிமே இவன் பார்க்கக்கூடாது.
பார்த்தா
ஏய்
ரவி தம்பி பேசணும் தானே சொன்னேன், அதை விட்டு நெஞ்ச நிறுத்திட்டு வர வாடா.
இதெல்லாம் ஒத்து வராது, காலைல பாலன வீட்டில் பேசிக்கலாம். ஓவராலாக பேசுகிறாரு.
அட நீங்கள் வேற, 800 வீடு 1424 ஓட்டு எங்கிட்டு குத்த சொல்கிறோன்னா அங்கே குத்துவானுங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி வேற இதுக்கு மேலே பேசுறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. இனி உன் தங்கச்சி தான் முடிவு பண்ணணும்.
இங்கே இருங்க, நான் கட்டினா அவனை தான் கட்டுவேன்.
இல்லை இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருப்பா.
திருப்பி அடிச்சுனா அசிங்கமாயிடும் பார்த்துக்க.
ஏய், என் வீட்டுக்காரி அவளை எனக்குமே பேசிட்டு இருக்காரு, நீ இவ்வளோ திமிரா பேசிட்டு இருக்க.
என்ன பொண்ணு வளர்த்து?
இல்லை நீனு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க. விட்டு கொடுத்துட்ட ஏரியாவில் ஒரு பய உன்னை மதிக்க மாட்டான். இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் அதுக்கு மரியாதை.
மணி 10ஆவதுப்பா. கோமா வேற போனால் இன்னும் ஆளை காணோம். கொஞ்சம் விசாரிப்பா.
பயப்படாத,
மோகன் நம்பர் இருக்கா? ஃபோனை போட்டு கேட்க சொல்லுப்பா.
Hello, எங்கடா இருக்க? எல்லாரும் பயந்து போயிட்டாங்க.
நான் சொல்கிறத மட்டும் கேளு. நான் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் பேசணும். சொல்கிறது புரியுதுல்ல? நான் சொல்கிற இடத்துக்கு அவனை கூட்டிகிட்டு வா.
கிளம்பு.
இல்லை, எனக்கு ஏதோ தப்பாக இருக்கு.
இப்போ என்ன தலையாக வெட்டிட போகிறான்? அப்படியே வெட்டினாலும் பரவாயில்ல, கிளம்பு. இங்கே இருங்க, மாதம் 30 நாளும் கடை போடுறேன். 10,000லேருந்து 15,000 வரை சம்பாதிக்கிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி உன் தங்கச்சி மேலே உசுரே வச்சுருக்கேன். இதை விட வேறு என்னங்க தகுதி வேணும்?
தகுதி வேணும்டா. சாப்பிடும்.
ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு எடுக்கிற முடிவில் ஒரு உயிர் காப்பாற்றப்படும்னா, நம்ம நாட்டில் ஜாதியின் பேரால் நிகழ்த்தப்படுற ஒவ்வொரு வன்முறையும் தடுக்கப்படணும்னா ஒரே ஒரு நிமிஷம் யோசிங்க. நீயும் நானும் மனுஷன்தான்.
சந்தோஷ் நாராயணன் அவர்களே, ஸோ ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து இந்த short film என்ஜாய் பண்ணீங்க, எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது படம். ஆக்சுவலாக இதோட இன்டென்ட்டும் நல்லா இருந்தது. அதே போல் அந்த பசங்க அவங்களுக்குள்ளே பேசி முடிச்சுக்கிட்ட விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம ஏரியாவில் கெத்து தானேன்னு சொல்லி பேசுகிறாங்க இல்லையா, அந்த இடம் அந்த இடம் வரைக்கும் கொஞ்சம் எனக்கு ரெகுலராக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. அங்கேருந்து ஒரு ஷிஃப்ட்டாக இருந்து நல்லா இருந்தது. அந்த லாஸ்ட்டில் அந்த ஒரு நிமிஷம் யோசிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அதில் மட்டும் எனக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. அந்த ஒரு நிமிஷம் இல்லை, மொத்தமாகவே தப்பாக தானே இருக்காங்க, மொத்தமாக தான் யோசிக்கணும். பட் அது இந்த டாப்பிக்கு அந்த விஷயம் சொன்ன விதம் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களே, உங்களுடைய காமெண்ட்ஸ்.
நிறைய விஷயங்கள் தவிர்த்துருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து அவன் கருப்பு சட்டை போட்டு உட்காந்துருக்கான், அங்கே முடிஞ்சு போச்சு. 10 தடி வந்தாலும் உங்களெல்லாம் திருத்த முடியாதுடா அப்படின்னா அவனால் வீட்டில் இருக்கவனே திருத்த முடியல. அவனுக்கு என்ன கோபம், என்ன அக்கறை? நம்ம கண்டென்ட் எடுத்தாச்சு, முதல் காட்சியிலே வந்துருச்சு அது. எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் சீன் லைக் இவால்வ் ஆன விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. அந்த லவ் ஸ்டோரியில் சண்டை வருது. இந்த சண்டை என்னவா இருக்குன்னா, your execution is not very effective. அவன் வந்து அந்த பொண்ணை அடிக்கும்போது அடிக்க மாட்றான், அடிக்கிற மாதிரி நடிக்கிறான். அப்பா வந்து அவனை பிடிக்கிறது போகிறது எதுவுமே வந்து சரியாக வரலை. அப்புறமா வந்து ஒரு இடத்துக்கு ஒருத்தன் கூப்பிட்ருக்கான், பேசுகிறதுக்கு கூப்பிட்ருக்கான். அவன் பேச கூப்பிடல, அடிக்க தான் கூப்பிட்ருக்கான். அவன் ஆல்ரெடி அந்த கல்லெல்லாம் பார்த்து வச்சுருக்க மாட்டானா? அப்போ தான் புதுசாக பார்த்து தோண்டி எடுத்து எடுத்து பண்ணிகிட்ருக்கான். அவன் பிளான் பண்ணி தானே கூப்பிட்றான். இப்போது இப்படி இருக்கிற ஒருத்தன் தங்கச்சி அப்படி சொன்னால் அவனோட இமீடியட் ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? அந்த கல்லை தூக்கி அவ தலையில் போட்டிருப்பான். அதுக்கப்புறம் நீ வந்து அந்த வாய்ஸ் ஓவர் வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தா இதை ஸ்டாப் பண்ணிருக்கலாம்னு. Then it would have made sense to me, because அவன் நீ அந்த கேரக்டர்ஸை அந்த வேர்ல்டை பில்ட் பண்ணியிருக்கிற விதம் அந்த மாதிரி இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த வேர்ல்டை என்னால் பிலீவ் பண்ண முடியல. நீ உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிற. அவ்வளோ சின்ன பசங்க, அவ்வளோ அந்த ஜாதியை பாகுபாடு பார்க்கக்கூடிய பசங்களாக நீ காட்டுற. அவன் மாற்றுறதுக்கான ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக. தங்கச்சி மேலே பாசமாக இருக்கவன்னு காமிச்சிருக்கியா? அதுவும் காட்டல, எங்கேயுமே காட்டல. அப்போ எதுக்காக இதை நிறுத்தினான் அவன்? What made him stop? அந்த புள்ள மேலே அவனுக்கு அக்கறையா?
ஏன்னா அவனோட எண்ணம் வந்து அவனை அடிக்கிறான், அடிச்சுட்டு விட்டுருக்கலாம்லங்கிறது அவனோட மைண்ட் செட்டை முதல் சீனை நான் அதை ரெஜிஸ்டர் பண்ணதுனால மேபி அது ஞாபகம் இருக்கும்னு நினச்சேன்.
இல்லை, ஞாபகம் இருந்தாலும் எனக்கு கன்வின்சிங்காக இல்லைல்ல.
எனக்கு புரியுது.
Neeyum Naanum எப்படி இருந்தது பிரபு சாலமன் சார் சொல்லுங்க.
ஒரு ஜானர்னு நான் அதை மைண்ட் செட் பண்ணிட்டு இங்கே உட்காடுறேன். ரொமான்ஸை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. இது வரைக்கும் பார்த்த எல்லா ஷார்ட் ஃபிலிம்ஸும் அது மையமாக இருந்துச்சு எல்லாமே. பட் இது நான் என் சப்கான்ஷியஸாகவே அடுத்தடுத்து இது எனக்கு என்னன்னு தெரியுது. இந்த பிரச்சனையை நிறைய திரைப்படங்கள்லையும் நான் பார்த்தாச்சு. நான் அந்த லிவிங் டுகெதர் பிரச்சனையை பேசினப்பையும் சொன்ன மாதிரி தான், நம்ம கொஞ்ச நாளைக்கு இதை பேசாமல் இருப்போமே, தானாக இதெல்லாம் மறைஞ்சிரும். இது அதிகம் இதை சார்ந்து நம்ம பேசுவதால் தான் நாமளே அதை ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கிறதா என் மனசு சொல்லுது. மற்றபடி way of telling, photography, music, shorts இதெல்லாம் நல்லா இருக்குது. பட் இந்த ரொமான்ஸுன்ற ஜானருக்குள்ளே எனக்கு அதுக்குள்ளே புதுசாக எனக்கு எதுவும் புலப்படலை எனக்கு.